ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் இருக்குது, ஆன்மீக ரகசிய தகவல்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அதில் இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். இதை தவிர நான் வந்து HERBAL PRODUCTS, ஆன்மீக PRODUCTS, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு BEAUTY TIPS, HERBAL TIPS எல்லாமே அதில் சொல்லியிருப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே, குடும்பத்தில் அத்தனை பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஃபினட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதோடு இல்லாமல் நீங்கள் ஃபோன் பேசும்பொழுது நான் தான் டைரெக்டாக பேசுவேன். எனக்கு கிட்ட வந்து எதாவது கன்சல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்கள், நான் தான் பேசுவேன். ஒரு செக்ரட்டரி வச்சோ அப்புறமா அப்பாயின்மெண்ட் தரேன்னு சொல்லியோ அப்படியெல்லாம் பேசுறதுக்கு இங்கே கிடையாது. நான் என்னோட டைரெக்டாக நம்பர் தான் கொடுத்துருக்கேன், நான் தான் டைரெக்டாக பேசுவேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன், செய்யுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதாவது உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சொந்த வீடாவது கட்டிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எல்லாரோட ஆசையுமே இருக்கும். சின்னதாவது இருக்கணும், அதாவது நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்துடணும், அவ்வளோதான். அது வந்து நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னதோ பெருசோ ஏதோ ஒன்று இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் கையே வராது. சம்பாதிப்போம், சில பேருக்கு காசு நிறையா இருக்கும், எப்படி போகிறதுனே தெரியாது, வீடு கட்ட முடியாது. சில பேருக்கு வந்து அந்த வீடு கட்டுற யோகமே இல்லைம்பாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், செய்யுங்க. கம்பல்சரி வந்து எல்லாருமே வீடு கட்டலாம். ஓகேங்களா? நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சப்போர்ட்டிங் சர்வீஸு, பாசிட்டிவ் எனர்ஜி, கடவுளோட இது எல்லாமே இருக்கும் பொழுது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய உழைப்பும் இருந்ததுன்னா கம்பல்சரி சொந்த வீடு எல்லாருமே கட்ட முடியும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, டெய்லி காமாட்சி அம்மன் விளக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், இதுதான் காமாட்சி அம்மன் விளக்கு. இது கஜலட்சுமி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் காமாட்சி அம்மன் விளக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது நான் இப்போ என் வீட்டில் ஏற்றுற விளக்கை தான் இப்போ காமிச்சுட்டு இருக்கேன் உங்ககிட்டக்க. இங்கே பாருங்கள், காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த விளக்கை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, பின்னாடி இப்படி சந்தனம் குங்குமமும் இந்த மாதிரி வைங்க. எல்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே லக்ஷ்மி தேவியோட இது இருக்கா, ஃப்ரண்ட்லேயும் இருக்கும், ஃப்ரண்ட்லேயும் வைங்க, பேக் சைடும் வைங்க. எப்போவுமே காமாட்சி அம்மன் விளக்குக்கு பீடத்தை விட கொஞ்சம் பெருசாக கீழே பிளேட்டு வைக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. ஓகேங்களா? சந்தனம் குங்குமம் வச்சுட்டு மேலே வந்து பூ வைங்க. பூ வச்சு நீங்கள் அலங்காரம் கூட பண்ணலாம், உங்களோட இஷ்டம். ஏன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து ஆசையாக அன்பாக எல்லாம் பண்ணி பார்ப்பீங்களோ அந்த மாதிரி தெய்வத்துக்கும் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம் வந்து கம்பல்சரி நம்மளோடய கூடவே இருக்கும், எங்கேயுமே போகாது. ஓகேவா? காமாட்சி அம்மன் விளக்கு இந்த மாதிரி ஒரு இதில் வைங்க. கீழே வந்து இந்த மாதிரி 5 ரூபா பித்தளை காயினை போடுங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. போட்டு இது மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கை வச்சுட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு, டெய்லியே சொல்கிறேன், பித்தளை காயின் அப்படியே இருக்கட்டும். டெய்லி இதை விளக்கை வந்து நல்லா வந்து சந்தனம் குங்குமம் வச்சு, மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு விளக்கை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றிடுங்க. தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கிட்டக்க வந்து இந்த மாதிரி நான் வந்து எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி டெய்லி வேண்டிக்கணும். நீங்கள் வேண்டிகிட்டே இருங்க. ஒரு 21 நாள்லேயே அதற்கான இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கான பேசிக் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுக்கான இதெல்லாம் வாய்ப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் வந்து கட்டி முடிச்சிடுவீங்க. கட்டி முடிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க இந்த பூஜையை. திருப்பி என்ன பண்ணுங்கன்னாக்கா, கட்டி முடிச்சிட்டிங்க, இன்னொரு வீடு இருந்தால் நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறோமா, அந்த காசை எடுத்து தீபத்துக்குள்ளே போட்டுருங்க. தீபத்துக்குள்ளே போட்டு நீங்கள் திருப்பி அதே வேண்டுதல் தொடங்க, இன்னொரு வீடையும் கட்டுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து வீடு இல்லாதவங்க தீபத்துக்கு அடியில் 5 ரூபாய் காயினை போட்டுட்டு ஏற்றினுவாங்க. வீடு இருக்கிறவங்க இன்னொரு வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த காயினை எடுத்து தீபத்துக்குள்ளே போட்டுட்டு ஏற்றிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதல் என்ன, சொந்த வீடு கட்டணுங்கிறது, அந்த வேண்டுதலை சொல்லி டெய்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். ஆனால் இது பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு வந்து ஒரு சின்ன பூஜையை பண்ணிடுங்க. விநாயகர் மந்திரமோ ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அதை பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த தீபத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். பர்ஃபெக்டாக இருக்கும் பூஜை. அந்த பூஜைக்கு வந்து நல்ல விதமான ஒரு பலன் கிடைக்கும். எல்லாருமே கண் கூட பார்க்கலாம். நீங்கள் எங்கே இருந்தீங்க, எப்படி முன்னேறி வரீங்கிறது உங்கள் கண் கூட பார்க்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இப்போ இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிங்க, இல்லைன்னா நாளைக்கு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு நல்ல வந்து ஒரு கண்கூடான ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9542287899, இன்னொரு நம்பர் 9248068899. நன்றி, வணக்கம்.